எனக்கு அருமையானவர்களே, நீதிமொழிகள் மூன்று முப்பத்தி மூன்று சொல்லுகிறது, துன்மார்க்கனுடைய வீட்டில் கர்த்தரின் சாபம் இருக்கிறது, நீதிமான்களுடைய வாசஸ்தலத்தையோ அவர் ஆசீர்வதிக்கிறார். அநேக நீதிமொழிகள் சொல்லுகிறது, நலமானவைகள் நீதிமான்களுக்கும் தீமையானவைகள் தீயவர்களுக்கும் நடக்கும் என்று. நீதிமொழிகள் பதிமூன்று இருபத்தி ஐந்திலே நாம் பார்க்கிறோம், நீதிமான் தனக்கு திருப்தியாக புசிக்கிறான், துன்மார்க்குடைய வயிறோ பசித்திருக்கும். இன்னும் நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று இருபது சொல்லுகிறது, வேண்டிய திரவியமும் எண்ணெயும் ஞானவானுடைய வாசஸ்தலத்தில் உண்டு, மூடனோ அதை செலவழித்து போடுகிறான். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் தாழ்மை உள்ளவர்களை ஆசீர்வதிக்கிறார், பெருமை உள்ளவனுக்கோ கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். ஆண்டவர் தாவீது தாழ்மையாக இருந்தபடினாலே அவனை ஆசீர்வதித்தார். இரண்டு சாமுவேல் ஏழு எட்டிலே நாம் பார்க்கிறோம், அவன் ஜனங்களுக்கு அதிபதியாக இருக்கும்படியாக அவனை ஆசீர்வதித்தார். ஆடுகளுக்கு பின்னாக அவன் நடந்து கொண்டிருந்தான். ஆனால் கர்த்தரோ அவனை பெரிய அதிபதியாக இஸ்ரவேல் ஜனங்களே ஆளுகிறவனாக ஏற்படுத்தினார். ஆகையினால ரெண்டு சாமுவேல் ஏழு பதினெட்டிலே அவன் சொல்லுகிறான், கர்த்தருடைய பாதத்திலே விழுந்து கதறுகிறான், தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடு எம்மாத்திரம் என்று கதறுகிறான். அப்படி கர்த்தர் தாவீதையும் அவன் வீட்டையும் ஆசீர்வதித்தார். ஆம், உங்கள் வீட்டையும் கர்த்தர் கட்டாயம் ஆசீர்வதிப்பார். நீங்கள் உங்களை தாழ்த்தி கர்த்தரை உங்களுக்கு வீட்டிற்குள்ளே வரவழைக்கிறது நிமித்தமாக உங்கள் வாசஸ்தலங்களிலே ஆசீர்வாதம் இருக்கும். பிரியமானவர்களே, ரெண்டு சாமுவேல் ஆறு பதினொன்றிலே நாம் பார்க்கிறோம், ஓபேத் ஏதோம் கர்த்தருடைய பெட்டியை அவனுடைய வீட்டிலே மூன்று மாதம் வைத்திருந்தபடினாலே கர்த்தர் அவனையும் அவன் வீட்டாரையும் ஆசீர்வதித்தார் என்று. லூக்கா பத்து முப்பத்தி எட்டிலே மார்த்தாள் எப்பொழுதும் அவளுடைய வீட்டை கர்த்தருக்காக திறந்து வைத்திருந்தாள், அவரை தன் வீட்டிலே ஏற்றுக்கொண்டாள் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு அந்த வீட்டிற்கு அடிக்கடி சென்றார். ஆகையினாலே அந்த வீடு இனிமையான வீடாக மாறியது. ஆங்கிலத்திலே நாம் சொல்லுகிறோம் அல்லவா, ஹோம் ஸ்வீட் ஹோம் என்று. மரித்த லாசருவை உயிரோடு எழுப்பி அந்த வீட்டிற்கு இனிமையான நாட்கள் வரும்படியாக செய்தார். அந்த வீட்டிலே சந்தோஷம் இருக்கும்படியாக கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா என்று சொல்லுகிறபடி கர்த்தரை நாம் நம்முடைய வீட்டிற்குள்ளே வரவழைத்தால்தான் நம்முடைய வீடு கட்டப்படும். அதற்கு நாம் என்ன செய்வது? கர்த்தருடைய வார்த்தையை வீட்டிற்குள் வைப்பது, குடும்ப ஜெபத்தை நம் வீட்டிற்குள் வைத்திருப்பது, நம்முடைய வீட்டிலே ஒவ்வொருவரும் இயேசுவை சுமந்து கொள்வதுதான் ஒரு வீட்டிற்கு ஆசீர்வாதம் பிரியமானவர்களே. அது ஒரு குட்டி பரலோகம் போல இருக்கும். ஆம், என்னுடைய கணவர் அப்படித்தான் தான் ஊழியம் செய்வதோடு கூட தன்னுடைய மனைவி, தன்னுடைய பிள்ளைகள், தன்னுடைய பேர பிள்ளைகள் அத்தனை பேரும் ஆண்டவருக்காக உழைக்க வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லி கொடுத்து கொண்டே இருப்பார்கள். நீ இப்படி பேசு, இப்படி ஜெபம் பண்ணு, கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தும்படியாக நீ பாடம் படிக்க வேண்டும், நீ உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்க வேண்டும் என்று எங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பார்கள். நம் வீட்டிலே நாம் மாத்திரம் இயேசுவை நேசிப்பது அல்ல பிரியமானவர்களே, நம் வீட்டாரும் இயேசுவை சுமக்க வேண்டும், அவருடைய வார்த்தையை சுமக்க வேண்டும், அவரையே சுமக்க வேண்டும். அதுதான் ஒரு வீட்டின் அழகு பிரியமானவர்களே. அப்படியே கர்த்தர் எங்கள் வீட்டை இன்றைக்கு ஆசீர்வதித்திருக்கிறார். எங்கள் பேர பிள்ளை கேட்டி கூட ஆண்டவரை நேசிக்கிற ஒரு பிள்ளையாக கர்த்தர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். எவ்வளவு பெரிய பாக்கியம்! நீதிமானுடைய வாசஸ்தலத்திலே கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருக்கும் பிரியமானவர்களே. உங்களையும் உங்கள் வீட்டாரையும் கர்த்தருக்கு ஒப்பு கொடுங்கள். கர்த்தரை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, அப்படியே கர்த்தர் உங்கள் வீட்டையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவரே, உமது பிள்ளைகளை இந்த நாளிலே நினைத்து ஆசீர்வதியப்பா. நான் ஆசீர்வாதத்தை பெறுவதோடு என் வீட்டாரும் ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்று கதறுகிற உமது பிள்ளைகள் மீது ஆசீர்வாதம் இறங்குவதாக, இறங்குவதாக, இறங்குவதாக. கர்த்தருடைய சித்தத்தை செய்கிறவர்களாக ஒவ்வொருவரும் இருக்கட்டும்ப்பா, ஒவ்வொருவரும் இருக்கட்டும். ஆண்டவரே, அவர்கள் வீட்டை மாத்திரம் அல்ல, அந்த அவர்களுடைய வீட்டில் இருக்கிற ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியப்பா, ஆசீர்வதியும். நீர் சொன்ன வாக்கின்படி அவர்கள் வாசஸ்தலத்திலே ஆசீர்வாதம் இறங்குவதாக, இறங்குவதாக, இறங்குவதாக. தாவீதின் வீட்டை ஆசீர்வதித்தது போல ஆண்டவரே, அந்த கித்தியனாகிய ஓபேத் ஏதோமின் வீட்டை ஆசீர்வதித்தது போல உமது பிள்ளைகளுடைய வீடு ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக, ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக.
திரவியமும் எண்ணெயும் அவர்கள் வீட்டிலே இருப்பதாக, இருப்பதாக. திருப்தியான ஆசீர்வாதம் வீடுகளுக்குள்ளே இறங்குவதாக, இறங்குவதாக. கண்ணீர் கவலை எல்லாம் மறைந்து போகட்டும்ப்பா, மறைந்து போகட்டும். எவ்வளோ தாய்மார் தாப்பன்மார் தங்களுடைய குடும்பத்திற்காக ஜெபித்து கொண்டிருக்கலாம்ப்பா. ஆண்டவரே, அந்த ஜெபங்களெல்லாம் கேட்டு வீட்டிற்குள்ளே கம்பீர சத்தம், ரட்சிப்பின் கம்பீர சத்தம் இருக்கட்டும்ப்பா, இருக்கட்டும். சந்தோஷம் மகிழ்ச்சி இருக்கட்டும்ப்பா. ஆண்டவரே, இழப்பின் நிமித்தம் அழுது கொண்டிருக்கிற நமது பிள்ளைகளுக்காக இன்றைக்கு நான் ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, அதற்கு சரியாக மகிழ்ச்சி சந்தோஷம் அந்த வீட்டிற்குள்ள ரெண்டு மடங்கு இறங்கட்டும்ப்பா, இறங்கட்டும், இறங்கட்டும். தவிப்பும் சஞ்சலமும் மாறி போகட்டும்ப்பா, மாறி போகட்டும். வேதனைகள் மாறி போகட்டும். ஆண்டவரே, ஒவ்வொரு வீட்டையும் நீர் கட்டுவதற்காக உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய கரம் இறங்கி கொண்டிருக்கிறதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உமது பிள்ளைகளை மனதார ஆசீர்வதிப்பீராக. நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று உமது பிள்ளைகள் வாழ்ந்திருக்கட்டும்ப்பா, ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கட்டும். உமது பிள்ளைகளுடைய வீடு எந்நாளும் உமக்கு முன்பதாக இருப்பதாக இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you friends. கர்த்தர் தாமே உங்கள் வீட்டை ஆசீர்வதிப்பாராக, உங்கள் வீட்டாரை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
தவற விடாதீர்கள்.
इस मौके को मिस ना करें।
கலிது கொள்ளபேடி.
ഇത് നഷ്ടപ്പെടുത്തരുത്.
மிஸ் செய்யకండి.
ஆம், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் நீங்கள் நிச்சயமாக தவறவிடக்கூடாத ஓர் கூட்டம்.
என்னென்ன செய்ய வேண்டுமோ இயேசுவே வந்து அவைகளை உங்களுக்காக செய்து முடிப்பார்.
எல்லா நோய்களும் இப்பொழுது மறைய செய்வதற்காக நன்றி இயேசப்பா.
Thank you. வீல் சேரில் வந்த இந்த சகோதரன் ஜெப நேரத்தில் ஆண்டவரால் தொடப்பட்டு இப்போ வீல் சேர் இல்லாமல் நடக்கிறார். நல்ல ஃப்ரீயா நடக்கிறார் பாருங்க, இயேசுவின் நாமத்துல.
பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டம் ஜூலை பதிமூன்றாம் தேதி ஞாயிறு மதியம் இரண்டு மணிக்கு.
எனக்கு அன்பானவர்களே, ஜூலை பதிமூணாம் தேதி உங்களை அன்போடு நாங்கள் குடும்பமாக வரவேற்கிறோம். ஜூலை பதிமூணு எனக்கு விசேஷமான ஒரு நாள். கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணின நாள். நான் நம்புகிறேன் உங்க மேலேயும் கர்த்தர் ஆவியை ஊற்ற போகிறார். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் தாமே உங்களை நிரப்பி ஆசீர்வதித்து விடுதலையாக்கி அனுப்ப போகிறார்.
ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யும்படி நாம் சேர்ந்து ஜெபிப்போம்.
ஆண்டவருடைய ஆவி உங்களுக்குள் வரும்போது அவரை போல் உங்களை மாற்றும்.
நிரப்பிடுங்க என்ன நிரப்பிடுங்க, ஆவியினாலே நிரப்பிடுங்க.
பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டம் ஜூலை பதிமூன்றாம் தேதி ஞாயிறு மதியம் இரண்டு மணிக்கு. இடம் டாக்டர் டிஜிஎஸ் dhinakaran மையம், காருண்யா நகர், கோயம்புத்தூர். கோயம்புத்தூரிலிருந்து பெதஸ்தா வந்து செல்ல காந்திபுரம் பேருந்து நிலையம் மற்றும் ரயில் நிலையத்திலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயங்கும். வெளி மாநிலங்கள் மற்றும் வெளி மாவட்டங்களிலிருந்து வருகிறவர்கள் தங்குமிடம் உள்ளிட்ட விவரங்களுக்கு ஒன்பது நான்கு எட்டு ஏழு எட்டு நான்கு ஆறு ஆறு பூஜ்ஜியம் ஒன்று என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். குடும்பமாக பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டத்திற்கு வாருங்கள்.
உங்க துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறும்.